Jungle. Audio Jungle.
இன்றைய முக்கிய செய்திகள். நாம் தமிழர் கட்சியின் எக்ஸ் நிர்வாகி அதிமுகவில் இணைந்தார். நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ்செல்வன் இபிஎஸ் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல் களம் சூடு பிடித்துள்ள நிலையில் பலரும் கட்சி மாறி வருகின்றனர். நாம் தமிழர் கட்சியில் இருந்து பலரும் விலகி திமுக அதிமுக தமிழக வெற்றி கழகத்திலும் ஐக்கியமாகி வருகின்றனர். சிலர் விலகிச் செல்வதால் எங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என சீமான் பதில் அளித்துள்ளார். தகாத உறவால் சீர்குலையும் குடும்பங்கள் தீர்வு என்ன? தகாத உறவால் பல குடும்பங்களில் நாள்தோறும் பிரச்சினை, குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த வாரத்தில் ஒட்டன்சத்திரத்தில் குழந்தைகள் உட்பட நாலு பேர் தற்கொலை, செஞ்சியில் நாலு வயது குழந்தை கொலை, அரியலூரில் தாயின் தகாத உறவால் மகள் பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பல அவலங்கள் அரங்கேறியுள்ளன. குடும்பங்களுடன் போதிய நேரம் செலவிடாமலேயே தகாத உறவுக்கு மூல காரணம் என மனநல ஆலோசகர்கள் கூறுகின்றனர். லட்சக்கணக்கான ஒரு பாடவுள்ள கந்த சஷ்டி கவசம் மதுரையில் இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு இன்று மாலை நடைபெற இருக்கிறது. பிற்பகல் இரவு எட்டு மணி வரையில் நடைபெற உள்ள இந்த மாநாட்டில் சுமார் பத்து லட்சம் பேர் பங்கேற்க உள்ளதாகவும், மாலை ஐந்து மணிக்கு பக்தர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் பாட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதற்காக பாண்டி கோவில் அருகே உள்ள அம்மா திடலில் மக்கள் குவிந்து வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் கூடுதல் தொகுதி மதிமுக தீர்மானம். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் கூடுதல் தொகுதியில் போட்டியிடுவது என மதிமுக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. ராஜ்யசபா தேர்தலில் சீட் தராததால் திமுக மீது அக்கட்சி அதிர்ச்சியில் இருப்பதாகவும், பாஜகவுடன் பேசி வருவதாகவும் தகவல் வெளியாகி வருகிறது. இந்நிலையில் ஈரோடு மதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் கூடுதல் தொகுதியில் போட்டியிடுவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பது திமுக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தி உள்ளது.